நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுகு என்று வள்ளுவர் சொன்னார். உண்மைதான். இந்த உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை உயிரினங்களுக்கும் உயிர் வாழ்வதற்கு நீர்தான் அவசியம்.
இலங்கை மழைநீர் சேகரிப்பு அமையமானது கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக மழைநீர் தாங்கிகள் மூலம் மக்களுக்கு தரமான மற்றும் சுகாதாரமான குடிநீரை வழங்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது இலங்கையில் வெள்ளம் மற்றும் வறட்சி ஏற்படும் பிரதேச மக்களுக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுத்தல் எனும் செயற்திட்டத்தின் கீழ் யுஎஸ்ஏஐடியின் அனுசரணையுடன் இயங்கி வருகிறது. இதன் ஒரு அங்கமாக பாடசாலை மாணவர்களிடையே மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவத்தை அறிவூட்டும் முகமாக மழைநீர் சேகரிப்பு தொடர்பான விவாதப் போட்டியினை ஏற்பாடு செய்துள்ளது. அதற்கமைவாக வடமாகாணத்தின் mannar மாவட்டங்களிலிருந்து மழைநீர் சேகரிப்பு தாங்கிகள் மூலம் பயனடைந்த பாடசாலை மாணவர்கள் இப்போட்டியில் பங்கு பெற்றுள்ளனர். இதற்கமைய mannar மாவட்டத்தில் mannar மற்றும் மடுக்கல்வி வலயத்திற்குட்பட்ட பனிரெண்டு பாடசாலைகளுக்கு இடையிலான முதலாம் சுற்று விவாதப் போட்டி நேற்றைய தினம் வியாழக்கிழமை முருங்கனில் அமைந்துள்ள ஆசிரியர் வாழ்மை விருத்தி நிலையத்தில் இடம்பெற்றது. நிகழ்வில் இலங்கை மழைநீர் சேகரிப்பு ஒன்றிய உத்தியோகத்தர்கள், வலயக்கல்வி உத்தியோகத்தர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அடுத்த சுற்றுப் போட்டிகளும் இடம்பெறவுள்ளதோடு முதல் சுற்றில் பங்கு பெற்றிய பனிரண்டு அணிகளில் இரண்டாம் சுற்றுக்கு ஆறு அணிகள் தெரிவு செய்யப்பட்டன. இன்றைய போட்டியில் பங்கு பற்றிய மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.